விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் நமது Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் கோமதி ரொட்டவேட்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ரொட்டவேட்டருடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோமதியில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல் ரொட்டவேட்டருங்க. புதிய ரொட்டவேட்டர், மல்டி ஸ்பீட் மற்றும் கீ டிரைவ் ஆப்ஷனோட வர ரொட்டவேட்டர் தாங்க. இந்த புதிய ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. கோமதியில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. ஆர் சீரீஸ் ரொட்டவேட்டர். ரொட்டவேட்டர் இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.